ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரேசிலில் அடுத்த மாதம் நடைபெறும் பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்கிறார். அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். விதிமீறல் தொடர்பாக மூன்று உயர் அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்குமாறு ஏர் இண்டியா நிறுவனத்திற்கு சிவில் விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டி இன்று கொழும்பில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரேசிலில் அடுத்த மாதம் நடைபெறும் பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்கிறார். இந்த பயணத்தின்போது பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களுடன் பொருளாதார ஒத்துழைப்பு, பன்முகத்தன்மை மற்றும் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு திரட்டுவது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து பிரதமர் பேச்சு நடத்துவார் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே Morocco, Argentina, Brazil, Trinidad Tobago மற்றும் ஜோர்டான் நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக அடுத்த மாதம் இரண்டாம் தேதி திரு நரேந்திர மோடி புறப்பட்டுச் செல்கிறார். ஒன்பது நாட்கள் மேற்கொள்ளவுள்ள இந்த பயணத்தில் முதற்கட்டமாக மொராக்கோ செல்லும் பிரதமர் அந்நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். மொராக்கோ நாட்டிற்கு பயணம் மேற்கொள்ளும் இரண்டாவது இந்திய பிரதமர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து அர்ஜென்டினா செல்லும் அவர் இருதரப்பு ஒத்துழைப்புகள் குறித்து அந்நாட்டு அதிபருடன் பேச்சு நடத்துகிறார். நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களின் மேம்பாட்டை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். நாக்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முந்தைய அரசுகள் கடந்த அறுபது ஆண்டுகளில் நிறைவேற்றாத திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பதினோரு ஆண்டுகளில் செய்து முடித்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறையினருக்கு உதவிடும் வகையில் மத்திய அரசின் கொள்கைகள் அமைந்துள்ளதாக அவர் கூறினார். ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளில் தொடர்ந்து கவனம் செலுத்தப்படும் என்றும், சரக்கு போக்குவரத்திற்கான செலவுகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒன்பது சதவீதம் வரை குறையும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் முன்னேற்றத்தில் பெண்களின் பங்களிப்பை உறுதி செய்யும் வகையில் முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதையும் திரு நிதின் கட்கரி சுட்டிக்காட்டினார். கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியா அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியடைந்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா வல்லரசு நாடாக உருவெடுக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மகளிர் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை டாக்டர் எல் முருகன் பட்டியலிட்டார்.
விமானிகளின் பணி தொடர்பான பட்டியலை தயாரிப்பதில் உள்ள விதிமுறைகளை மீறியதற்காக மூன்று உயர் அதிகாரிகளை அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்குமாறு ஏர் இண்டியா நிறுவனத்திற்கு சிவில் விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அந்த இயக்குநரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த அதிகாரிகள் மீது காலதாமதமின்றி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இதுகுறித்த விவர அறிக்கையை பத்து நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிறுவனத்தின் செயல்பாடுகளில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகளுக்கு இந்த அதிகாரிகள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கை மேலும் கூறுகிறது. மிசோரமில் அசாம் ரைபிள்ஸ் மற்றும் இதர அமலாக்கத்துறைகளால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் பனிரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பாக இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வசைக்காய் பகுதியில் இருந்து லுங்லே பகுதிக்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் போதைப்பொருள் தடுப்புப்படை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதாக பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கிறார். இவை தவிர மேலும் இரண்டு சோதனை நடவடிக்கையில் எண்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெளிநாட்டு சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
முருக பக்தர்கள் மாநாடு இன்று மதுரையில் நடைபெறுகிறது. உலகம் முழுவதிலுமிருந்து முருக பக்தர்களை ஒருங்கிணைப்பதை நோக்கமாகக் கொண்டு இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இந்த மாநாட்டில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி, பிஜேபி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், ஆந்திர பிரதேச துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண், புதுச்சேரி ஆளுநர் திரு கைலாஷ்நாதன் உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்கின்றனர். இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக மதுரை பாண்டிக்கோயில் சாலையில் உள்ள மாநாட்டு திடலில் அறுபடை முருகன் கோவிலின் மாதிரிகள் கண்காட்சிகளாக அமைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், மாலை ஆறு மணிக்கு ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்றிணைந்து கந்தசஷ்டி கவசத்தை பாடி கின்னஸ் சாதனை படைக்க உள்ளதாக தெரிவித்தார்.
உலகம் முழுவதும் இருக்கிற முருக பக்தர்கள் இங்க வர இருக்கிறாங்க. இங்க லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூட கந்தசஷ்டி கவசம் இங்க பாட இருக்கிறது. அதே போல இங்க வர முடியாம யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாம் கூட அவங்க வீடுகள்ல இருந்தே அதே நேரத்துல கந்தசஷ்டி கவசம் பாடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் தானாக முன்வந்து கந்தசஷ்டி கவசத்தை பாடுகிறார்கள். தமிழகத்துல இந்த ஒரு ஆன்மீக மாநாடு, முருக பக்தர்களுடைய மாநாடு, ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுக்கின்ற மாநாடாக இந்த மாநாடு இருக்கு.
தமிழகத்தின் கலாச்சார தொன்மையையும் பண்பாடு மற்றும் புராதன அடையாளங்களான ஆலயங்களையும் மீட்டெடுக்கும் வகையில் இந்த மாநாடு அமைந்துள்ளதாக டாக்டர் எல் முருகன் கூறினார். மலேசியா, இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் மற்றும் மாநிலங்களிலிருந்து ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். திறமையான இளைஞர்களைக் கொண்ட மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். விருதுநகரில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி அவர் பேசினார். மாணவர்கள் உயர்கல்வி பயில்வதை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார் செய்யும் வகையில் நூலகங்கள் மற்றும் அறிவுசார் மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக திரு தங்கம் தென்னரசு தெரிவித்தார். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஈரானில் உள்ள மூன்று அணு உலைகள் அமைந்துள்ள பகுதிகளில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில் ஃபோர்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் ஆகிய மூன்று இடங்களில் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஈரானில் சிக்கி தவித்து வரும் இலங்கை மற்றும் நேபாள நாட்டைச் சேர்ந்தவர்களை பாதுகாப்பாக தாயகம் திரும்ப உதவி செய்த இந்தியாவுக்கு அந்நாடுகள் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளன. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ள நேபாள நாட்டைச் சேர்ந்த மாணவி, ஈரானில் இருந்து வெளியேறுவதற்கு இந்தியா உதவி செய்ததாகவும் இது இரு நாடுகளுக்கும் இடையேயான வலுவான உறவுகளை பிரதிபலிப்பதாக உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஈரானில் இருந்து இலங்கை மக்கள் பத்திரமாக தாயகம் திரும்ப உதவியதற்காக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் நன்றி தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் நடைபெற்று வரும் நிலையில் ஈரானில் இருந்து ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் இதுவரை ஆயிரத்து நூற்று பதினேழு பேர் இந்தியா அழைத்து வரப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பொருளாதார சீரமைப்பு நடவடிக்கைகளுக்கான அடுத்த கட்ட நிதி உதவியை சர்வதேச செலாவணி நிதியத்திடம் இருந்து பெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்நாட்டு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது தொடர்பாக சர்வதேச செலாவணி நிதியம் விதித்துள்ள நிபந்தனைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். பிரேசிலின் தென்பகுதியில் உள்ள சாண்டா கட்டாரினா பகுதியில் ராட்சத பலூன் வெடித்து ஏற்பட்ட விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாகாண ஆளுநர் ஜோர்ஹின்ஹோ மெலோ, விபத்து நடந்த இடத்திற்கு மீட்புப் படையினர் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சாதகமான சூழல் நிலவி வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த பருவமழை படிப்படியாக தில்லி உட்பட நாட்டின் பிற பகுதிகளிலும் பரவலாகும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வடகிழக்கு மாநிலங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கன முதல் அதி கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டி இன்று கொழும்பில் தொடங்குகிறது. இப்போட்டியில் இந்தியாவின் பங்கஜ் அத்வானி, பராஸ் குப்தா, புஷ்பேந்தர் சிங் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர்.
பெர்லினில் நடைபெற்று வரும் நான்கு நாடுகள் பங்கேற்கும் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரேசிலில் அடுத்த மாதம் நடைபெறும் பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்கிறார். அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். விதிமீறல் தொடர்பாக மூன்று உயர் அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்குமாறு ஏர் இண்டியா நிறுவனத்திற்கு சிவில் விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டி இன்று கொழும்பில் தொடங்குகிறது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.